சுயதொழில் பகுதியில் இன்னைக்கு விரால் மீன் வளர்ப்பை பற்றி பார்க்கலாம். சுயதொழில் செய்ய விரும்புகிறவங்க தங்களோட தோட்டத்தில் விரால் மீன் உள்ளிட்ட சில வகை மீன்களை வளர்த்து அது மூலமாக லாபம் பெற முடியும். அதை பற்றி பார்க்கலாங்க. விரால் மீன்களோட தலை பாம்போட தலையை போலவே தோற்றமுடையது. அது பாம்பின் தலை மீன்னு அழைக்கப்படுது. இது India, Pakistan, Ilangai, Bangladesh, Nepalam, Burma, Thailand, China, Vietnam, Cambodia போன்ற நாடுகளில் ரொம்ப பரவி இருக்கு. விரால் மீன் இனங்கள்ல நம்ம நாட்டில் மட்டும் உள்ளினங்கள் நிறைய காணப்படுது. அதுல வளர்ப்புக்கு ரெண்டு உள்ளினங்கள் மிகவும் முக்கியமானதா இருக்கு. அதாவது சன்னாமருலியஸ் ராட்சத விரால், சன்னா ஸ்ட்ரையோட்டஸ் அப்படின்னு ரெண்டு வகையான மீன் இனங்கள் வளர்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. இதுக்கு குட்டை அமைக்கிறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து சென்ட் நிலத்துல ஒன்றரை மீட்டர் ஆழத்துக்கு குழி எடுக்கணும். அந்த குழியில எடுக்கக்கூடிய மண்ணை வச்சு அதோட கரையும் அமைச்சுக்கணும். மழை காலத்துல மழை நீர் இந்த குட்டையில வந்து தேங்குற மாதிரி கால்வாய் அமைச்சு பயன்படுத்தணும். வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கழிவு நீர் இந்த குட்டைக்கு வந்து சேர்ற மாதிரி அமைச்சுக்கலாம். மழை காலங்களில் குட்டைக்கு நீர் அதிகம் வரும்போது எதிர்த்த நீரில் மீன்கள் தப்பி செல்லாமல் இருக்க குட்டையை சுற்றி வலை அமைக்கணும். குட்டையில எப்பவுமே நாலடி அளவுக்கு தண்ணி நிறைஞ்சிருக்கிற மாதிரி தண்ணி வசதி இருக்கணுங்க. வாழை போன்ற பொருளாதார பயன் தரக்கூடிய மரங்களையும் இந்த குட்டையோட கரையில் வளர்க்கறது நல்லதுங்க. மக்களிடையே உள்ளூர் மீன்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. அதுலயும் விரால் மீனுக்கு வரவேற்பு ரொம்பவே அதிகம். விரால் மீன்களோட சுவை தனிச்சு காணப்படுறதான் இதோட காரணம். அதனால விரால் மீன்களுக்கு சந்தையில எப்பவுமே நல்ல விலை இருக்குங்க. குளங்களை வளர்க்கப்படக்கூடிய விரால் மீன்களுக்கு தனியா ஊட்டச்சத்து மிகுந்த அடர் தீவனம் விற்பனை செய்யப்படுது. குளத்தோட மேல கூண்டு அமைச்சு கோழி, முயல், புறா, வான்கோழி இதையெல்லாம் வளர்த்தா அதோட எச்சம் இந்த குளத்துல விழும். அந்த எச்சமும் இந்த மீன்களுக்கு உணவாகும். அது மட்டும் இல்லாம கொசு ஒழிப்பு மீன்கள், திலோப்பியா குஞ்சுகள், சிறுங்கெண்டைகள், தவளையோட தலைப்பிரட்டைகள், மண்புழுக்கள், இரத்த புழுக்கள், தேவதை இறால்கள், நெத்திலி கருவாடு, துண்டு துண்டா வெட்டப்பட்ட கழிவு மீன், கோழி குடல் மற்றும் மாட்டிறைச்சி போன்றவை கூட இதுக்கு உணவாக கொடுக்கலாம். விரால் மீன் வளர்ப்புல உணவும் உணவிடலும் மிக முக்கியமாக இருக்கு. அந்த மீன்களோட உணவு தேவையை தினமும் நிறைவு செய்யணும். காலையில ஏழு மணி மற்றும் சாயங்காலம் அஞ்சு மணிங்கிற அளவுல உணவு கொடுக்கலாம். மீன் வளர்ப்பின் போது மாதம் ஒரு முறை மாதிரி மீன் பிடிப்பு நடத்தி மீன்கள் பெற்றிருக்கக்கூடிய சராசரி வளர்ச்சியை தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மாதமும் குளத்தோட ஒவ்வொரு மாதமும் குளத்துல அதிகரிக்கும் மீன்களோட மொத்த எடைக்கு ஏற்ப உணவோட அளவையும் அதிகரித்து கொடுக்கணும். மாட்டு சாணமும் மீன்களுக்கு உணவாக கொடுக்கலாம். சரியான பராமரிப்பு இருந்ததுன்னா குட்டை வளர்ப்புல விரால் மீன்கள் நாலு மாசத்துல ஒரு கிலோ எடை வரைக்கும் வளரும். இன்னைக்கு விரால் மீன்களோட சந்தையில ஒரு கிலோங்கிறது நானூறு ரூபாயிலிருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்கப்படுது. குளத்துல இடக்கூடிய மீன் குஞ்சுகளோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி வருமானமும் கிடைக்கும். இதே போல குளத்துல கொடுவா மீன், மயில மீன், மீச விரால் இந்த மாதிரி மீன்களையும் வளர்க்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணைகளை அமைக்கும் போது இது போன்ற மீன் வளர்ப்பு தொடர் வருமானத்திற்கு மிகச்சிறந்த தொழிலாக இருக்கும்.